இப்பொழுது நம்ம நெய்வேலி ஆர்ச் கேட்ல புதியதொரு உதயம். விஆர்சி நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் ராமமூர்த்தி கார்டன். நம்ம நெய்வேலி ஆர்ச் கேட்ல இடம் வாங்கணுமா? உங்கள் குறைவான முதலீட்டில் தரமான இடம்தான் நம்ம விஆர்சி குரூப் வழங்கும் ராமமூர்த்தி கார்டன். நம்ம ராமமூர்த்தி கார்டன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா,
நெய்வேலி ஆர்ச்கேட் மிக அருகில், சென்னை டு கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலை பக்கத்துல தாங்க இருக்கு.
நமது மனையின் சிறப்பம்சங்கள்: வாஸ்து முறைப்படி மனைகள் அமைக்கப்பட்டுள்ளது.
ஒவ்வொரு மனை பிரிவுக்கும் தண்ணீர் பைப்லைன் வசதி அமைக்கப்பட்டுள்ளது.
பல குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ளதுதான் நம்ம ராமமூர்த்தி கார்டன். சட்ட வல்லுநர்களின் முறையான ஆலோசனை பெற்ற வீட்டு மனைகள், அதாவது டிடிசிபி ரேரா அப்ரூவல். அகலமான முப்பத்தி மூன்று அடி தார் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. வாங்க, உடனே வீடு கட்டி குடியேறலாம். வருகின்ற விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு அன்று ஒரு நாள் மட்டும் மனைகள் வாங்கும் அனைவருக்கும் ஒரு சதுரடிக்கு இருநூறு ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நம்ம விஆர்சி குரூப்ல மக்களுக்கு நிறைய வெற்றிகரமான மனைகளை வழங்கியிருக்கோம். இப்ப ராமமூர்த்தி கார்டனை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
விஆர்சி நிறுவனம் மக்களின் நம்பிக்கையையும் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பையும் பெற்ற நிறுவனம். ராமமூர்த்தி கார்டன் நெய்வேலி ஆர்ச் கேட் மிக அருகில் மக்கள் வசிக்கும் பகுதியில் பாதுகாப்பான இடத்தில் அமைந்துள்ளது.
சார், மற்ற இடத்துல எல்லாம் விலை அதிகமா இருக்கும்போது நம்ம விஆர்சி குரூப் மட்டும் எப்படி சார் இவ்வளவு கம்மியான விலையில கொடுக்குறோம்?
விஆர்சி நிறுவனம் லாப நோக்கத்தில் இயங்குவதில்லை. மக்களுக்கு நிறைவான சேவை செய்வதே எங்கள் நோக்கம்.
ராமமூர்த்தி கார்டன்ல வேற என்ன சார் சிறப்பு இருக்கு?
ராமமூர்த்தி கார்டன் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இதில் எண்ணூறு சதுரடி முதல் இரண்டாயிரத்தி ஐநூறு சதுரடி வரை மனைகள் உள்ளதால் அனைத்து தரப்பு மக்களும் எளிதில் வாங்கலாம்.
மென்மேலும் விஆர்சி நிறுவனத்தின் மூலம் பல மனைகள் மக்களுக்கு வழங்கிட வாழ்த்துக்கள் சார்.
நன்றி மேடம்.
இப்பொழுது நம்ம நெய்வேலி ஆர்ச்கேட் அருகில் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் மிக பிரம்மாண்டமாய் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு புதியதோர் உதயம் விஆர்சி நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் ராமமூர்த்தி கார்டன்.